சுத்தமாகவும் வைத்திருப்பதன் மூலம் இந்திய தாய் நாட்டுக்கு நாம் கடமையாற்ற வேண்டும். தூய்மை பணிகளை அர்ப்பணிப்புடன் மேற்கொள்வேன் என்றும் அதற்காக நேரத்தை ஒதுக்குவேன் என்றும் நான் உறுதி எடுத்துக் கொள்கிறேன். ஒரு வாரத்திற்கு இரண்டு மணி நேரம் என ஒரு ஆண்டுக்கு நூறு மணி நேரம் என தூய்மை பணி ஆற்ற தன்னார்வலமாக முன் முன்வகிக்கிறேன். நான் பொது இடங்களில் குப்பையை போட மாட்டேன், மற்றவர்களையும் போட விட மாட்டேன். எனது குடும்பம், எனது வசிப்பிடத்தில் உள்ளவர்கள், என்னுடைய கிராமத்தினர் மற்றும் என்னுடைய பணியிடத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் தூய்மையை பேண வேண்டும் என்று விருப்பத்தை உருவாக்குவேன். உலகில் தூய்மையான நாடுகள் என்று சொல்லப்படும் நாடுகளில் அந்த நாட்டு மக்கள் பொது இடங்களில் குப்பைகளை பொது இடங்களில் போடுவதில்லை மற்றும் பிறரை அவ்வாறு போட அனுமதிப்பதில்லை. இதனால்தான் அந்த நாடுகள் தூய்மையான நாடுகளாக உள்ளது என நான் நம்புகிறேன். நான் இந்த நம்பிக்கையுடன் தூய்மை இந்தியா இலக்கை நான் கிராமப்புறங்களிலும் நகரங்களிலும் எடுத்துச் செல்வேன். நான் எடுத்துக்கொள்கின்ற இந்த உறுதிமொழியை மேலும் நூறு நபர்களும் எடுத்துக்கொள்ள நான் அவர்களை ஊக்கப்படுத்துவேன். இந்த நூறு நபர்களும் தூய்மை பணிக்காக நூறு மணி நேரம் ஒதுக்குவதற்கு நான் முயற்சி எடுப்பேன். இவ்வாறு தூய்மை பணிக்காக எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் இந்திய நாட்டின் தூய்மைக்கும் அழகுக்கும் உதவுவேன் என்று நம்புகிறேன். எங்கள் நகரம் பெருமை நகரம். நகரை தூய்மையாக வைத்திருப்பது நமது கடமை. ஜெய்ஹிந்த். இதெல்லாம் படிச்சாச்சா? கொடுங்க, எதை கொடுங்க, தொடர்ந்து கொடுங்க.